நடிகர் பிருத்திவிராஜா உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா எந்த ஒரு வீடியோவுக்கு லைக் பண்ணி தருவீங்க? தென்னிந்திய சினிமாவில் மிகவும் ஒரு முக்கியமான நடிகர் அப்படின்னா ஒரு பிருத்திவிராஜா சொல்லலாம். ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு நந்தனம் என்ற மலையாள திரைப்படம் மூலம் அறிமுகமாகியிருக்கிறார். இவர் தமிழில் கனா கண்டேன், ஜாதம், மொழி, கண்ணாமூச்சி, ஏனடா, நினைத்தாலே இனிக்கும், ராவணன், காவிய தலைவர் உள்ளிட்ட பல படங்களில் நடித்து பிரபலமாகியிருக்கிறார்.
பாரி.
இதைத் தொடர்ந்து தெலுங்கு, ஹிந்தி என பல மொழி திரைப்படங்களிலும் நடித்திருக்கிறாராம். மேலும் சமீபத்தில் வெளியான ஆடு ஜீவிதம் படத்தில் இவரது நடிப்பு பலராலும் பாராட்டப்பட்டது அப்படின்னே கூட சொல்லலாம். நடிகர் பிருத்திவிராஜ் பிரபல நடிகர் தயாரிப்பாளருமான சுகுமாருடைய மகன் என்பதால் பட வாய்ப்புகள் வருகின்றன என பல விமர்சனங்களையும் எதிர்கொண்டு கொண்டுதான் இருக்கிறார். இந்த நிலையில் நடிகர் பிருத்திவிராஜனுடைய அண்ணன் இந்திராஜின் புகைப்படங்கள் இணையதளங்களிலே மிக வைரலாக பரவிக்கொண்டிருக்கிறது. அதாவது இணையதை பார்த்த ரசிகர்கள் நடிகர் பிருத்திவிராஜனுடைய அண்ணனா இவர்தானா என ஆச்சரியம் அடைஞ்சிட்டு வர்றாங்க அப்படின்னே கூட சொல்லலாம். நடிகர் இந்திராஜ் தமிழில் சர்வம் உள்ளிட்ட பல படங்களிலே நடித்திருக்கிறாராம். அவருடைய புகைப்படங்கள் தான் தற்போது இணையதளங்களிலே மிக வைரலாக பரவிக்கொண்டிருக்கிறது. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.